டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் மக்களுக்கான அரச சேவைகள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. yarl கடத்தலில் ஈடுபட்ட டிப்பரை வெடி வைத்து பிடித்த போலீசார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற விபத்து, ஒருவர் சம்பவ இடத்தில் பலி. தமிழ் மொழி அதிகளவு பேசுகின்ற மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் தமிழ் மொழி அரசியல் உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இந்த விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இதற்கு முன்னதாக அதிகமாக தமிழர்கள் வாழுகின்ற பகுதிகளில் வேற்று மொழியில் அரசு உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதனால் தமிழ் மொழி பேசுகின்ற மக்களுக்கு அவர்களுடைய மொழியினால் எந்த விதமான செயல் திட்டத்தினையும் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதன் காரணமாகவே தமிழ் மக்களுடைய நலன் கருதி அவர்களுடைய தாய்மொழி பேசக்கூடிய அரச உத்தியோகத்தர்களை குறித்த பிரதேசங்களில் நியமிப்பது மட்டுமல்லாது, அவ்வாறு அரச உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்படாத பட்சத்தில் சிங்கள மொழி தெரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தமிழ் பயிற்றுவிக்கும் பயிற்சி இடம்பெறும் என்றும், தமிழ் மக்களுக்கு அதிகமாக இருக்கின்ற பிரச்சனைகளில் ஒன்று அரசு நிறுவனங்களில் அவர்களுடைய தாய்மொழியை பேச முடியாது போவதுதான். ஆனால் அவர்களுக்கு இந்த சேவையினை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், கடந்த காலங்களில் மொழிகள் குறித்து அமைச்சுக்கள் காணப்பட்டன, பல்வேறு பயிற்சிகளும் இடம்பெற்றிருந்தன. ஆனாலும் இந்த மொழி பிரச்சனையானது தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றது என்றும், ஆனால் எவ்வாறுதான் இதற்கான தீர்மானம் இருக்காவிட்டாலும் எமக்கு இந்த விடயங்கள் குறித்து அதிகமாக புரிதல் இருக்கின்றது என்றும், நமது முதலாவது ஐந்து ஆண்டுகால ஆட்சியின் போது இந்த ஒரு நடவடிக்கையை தாங்கள் செய்வதற்கான திட்டமிடலை வகுத்துள்ளோம் என்றும், அரசாங்கம் என்ற ரீதியிலும் தனிப்பட்ட என்ற ரீதியிலும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கின்ற அவர்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டவர்கள் என்ற ரீதியிலும் இதற்கான தீர்வினை கூடிய விரைவிலேயே வழங்குவோம் என்றும், எமது முதலாவது ஐந்து ஆண்டுகால ஆட்சிக்கு இடைப்பட்ட காலத்தில் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை எடுப்போம் என்றும் அவர் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி சென்ற உளவு இயந்திரம் ஒன்றின் மீது போலீசார் வெடி வைத்து பிடித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் காவல்துறையினர் தெரிவிக்கையில், உளவு இயந்திரம் ஒன்றில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றி செல்வது தொடர்பாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற வேளை உளவு இயந்திரம் இவ்வாறு மணல் ஏற்றி சென்ற வேளை அதனை பிடிக்க முற்பட்டுள்ளனர் போலீசார். இதனைத் தொடர்ந்து போலீசார் வெடி வைத்து உளவு இயந்திரத்தை பிடித்தது மட்டுமல்லாது உளவு இயந்திரத்தை செலுத்தி சென்ற சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சாரதியும் மீட்கப்பட்டுள்ள உளவு இயந்திரமும் சட்டவிரோதமாக ஏற்றி சென்ற மணலையும் பறிமுதல் செய்துள்ளதை அடுத்து இவற்றினை உடனடியாக யாழ்ப்பாண போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டதன் பின்னதாக மீட்கப்பட்ட வாகனமும் மற்றும் கைது செய்யப்பட்ட நபரையும் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முரக்கொட்டாஞ்சேனை முரக்கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட வேளை இந்த விபத்து நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த விபத்தின் போது பெட்ரோலிய பொருட்களை ஏற்றி சென்ற வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதியதன் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து மேலும் ஒரு நபர் காயம் அடைந்துள்ளதாகவும் உயிரிழந்தவர் சித்தாண்டி முருகன் கோவில் பகுதியை சேர்ந்தவர் என்றும் மேலும் அவர் முப்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்கவர் என்றும் மூன்று பிள்ளைகளின் தந்தை என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபருடைய சடலம் மீதான விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னதாக சடலம் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதை அடுத்து பிரேத பரிசோதனைகளின் பின்னதாக சடலம் உறவினர் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். சம்பவத்தில் பெட்ரோலிய எரிபொருட்களை ஏற்றி வந்த வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.